அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வம், அதாவது குலதெய்வ வழிபாடு செய்தால் சகல தெய்வங்களுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். குலம்னா நம் குலத்தை காக்கும் தெய்வம் தான் குலதெய்வம். குலதெய்வத்தை நாம் வணங்கி வரும்போது, வணங்கி வழிபட்டு வரும்போது நம்மளுடைய குலத்தை கண்ணன் போல காத்தருளுவாங்க அந்த குலதெய்வங்கள். நம்ம வழக்கப்படி குலதெய்வத்துக்கு படையலிட்டு பிரார்த்தனைகள் செய்துட்டு வருவோம். சகல பிரச்சனைகளிலிருந்து நமக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்தால் தான் எல்லா தெய்வங்களும், மற்ற தெய்வங்கள் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா கூட குலதெய்வத்தை முதல் முதல்ல வழிபாடு செய்த பிறகு தான் மற்ற தெய்வங்களை வழிபடணும். அப்போ தான் அந்த தெய்வங்களுடைய ஆசையும் அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது உண்மை. எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதல்ல பிள்ளையார் வழிபட்டு தான் நம்ம அடுத்த தெய்வங்களை வணங்குவோம். அப்படித்தான் நாம் எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் முதல்ல குலதெய்வத்தை வழிபட்ட பிறகு தான் மற்ற தெய்வங்களை நாம் வழிபட வேண்டும். இஷ்ட தெய்வம் என்றோ பரிகார தெய்வங்கள் அப்படின்றது நமக்கு பலனை கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல குலதெய்வ வழிபாட்டை செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்ய தான் இஷ்ட தெய்வங்களோ பரிகார தெய்வங்கள் இருந்தால் கூட அவங்களும் நமக்கு நல்லதை செய்வாங்க. குலதெய்வன்றது புராண தொடர்பு கொண்ட ஒரு தெய்வங்களாக இருக்கலாம். இல்லை குலதெய்வம் என்பது முக்கியமாக குலதெய்வம் நம்மை போல வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் அவங்களையும் நினச்சி நம்ம குலதெய்வமாக வணங்குவோம். நம்ம முன்னோர்கள் நம் பூர்வீகத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. அவங்களே நம்ம குலசாமியாக நாம் வழிபட்டு வருவது வழக்கமாக வச்சுருப்போம். குலதெய்வ வழிபாட்டு முக்கியத்துவத்தை ஒவ்வொரு தருணத்துலையும் மகான்கள் சித்தர்கள்லாம் வலியுறுத்தி சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதாவது மதுரை வீரன், கருப்பண்ணசாமி, செல்லியம்மன் அந்த மாதிரி தெய்வங்கள்லாம் எப்போதோ வாழ்ந்தவர்கள், மக்களுக்காக வாழ்ந்தவங்கன்னு ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. குலதெய்வத்தை தினமும் வணங்கணும். குலதெய்வ கோயிலுக்கு மாதத்துக்கு ஒரு முறையாவது போய் தரிசிச்சுட்டு வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாளில் நாம் போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு நம்மால் முடிஞ்ச அளவுக்கு ஏதேனும் நம்ம வந்து உதவி செய்யலாம். அந்த கோயிலை சுத்தம் பண்ணுறது, அங்கே இருக்கிற தண்ணி டேங்க்கு புதுப்பித்து கொடுக்கறது, அந்த சந்நிதிகளில் புதுப்பிக்கிறது, மரக்கன்று நட்டு வைக்கிறது, ஏதாவது மரங்களை புதுசாக விருட்சம் ஸ்தலத்துக்கேற்ற மரங்கள் இருக்கும், அந்த மரங்களை நட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி முக்கிய விஷயங்களை நம்மால் முடிஞ்சால் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா எண்ணெய், திரி அதெல்லாம் அங்கே தேவைப்படும். அதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்து நம்முடைய புண்ணியத்தை சேர்த்துக்கலாம். திருவிழா நடக்கும்போது வீதி உலா வரும் அந்த சுவாமி குலதெய்வம், அதுதான் சாமிக்கு வசதியாக அது வாகனங்கள் அதெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்தா நமக்கு புண்ணியம் சேரும். நம்ம வீட்டில் எந்த ஒரு முக்கியமான சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலும் முதல் முதல்ல நம்ம குலதெய்வத்திட்ட சொல்லி வழிபட்டு அந்த அம்மானுடைய குலதெய்வத்தினுடைய ஆசையை நம்ம வாங்கிட்டு வந்து தான் அடுத்த விஷயமே நம்ம ஆரம்பிப்போம். குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் வந்து முறையை நம்ம செய்துட்டு வர்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது.
குலதெய்வத்தை வணங்கிட்டு வரும்போது நம்ம குலத்தை அந்த தெய்வங்கள் கண் போல காப்பாற்றுவார்கள் என்பதே உண்மை. அதாவது நமக்கு முன்னாடி வாழ்ந்து மறைந்தவர்களை தான் நம்ம வழிபட்டு வருவோம். அவங்க வந்து புண்ணிய ஆத்மாவை மாதிரி அவங்க தான் குலத்தை காக்கும் தெய்வமாக நம்ம வழிபட்டு வருவோம் என்பதே உண்மை. சிலர் குலதெய்வம் தெரியாதவங்களாக இருப்பாங்க. அதாவது குலதெய்வத்தை நாமும் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு பின்னாடி வர நம்ம சந்ததியை நம்முடைய குழந்தைகளுக்கும் குலதெய்வத்தை நம்ம எடுத்து சொல்லணும். குலதெய்வத்தை மறந்துட்டுனா பல துன்பங்கள் பல கஷ்டங்கள் வரும். அதனால தான் குலதெய்வத்தை தேடி நிறைய பேர் என் குலதெய்வம் தெரியலன்னு அலையிறவங்க இருக்கிறாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்றது பார்க்கலாம். பலர் வந்து குலதெய்வத்தை தெரியாமல் வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறவங்க, இல்லை அந்த ஊர் விட்டு போனவங்களாம் மறந்துருப்பாங்க. அவங்க குலதெய்வம் தெரியாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம்னா, அத்தி மரம், அந்த அத்தி மரத்துலேருந்து ஒரு கை அளவுக்கு கனமான கிளை ஒன்று உடச்சி எடுத்துட்டு அதில் வய நம சி அப்படின்ற ஒரு சிவப்பு நிற பேனால எழுதி, வய நம சி அப்படின்ற சிவப்பு நிற பேனால எழுதி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு மஞ்சள் கலரில் பட்டு துணி ஒன்று அந்த கிளையில சுற்றி தென்மேற்கு மூலையில் வச்சிடணும். கிழக்கு நோக்கி அவன் உட்காந்துட்டு தினமும் ருத்ராட்ச மாலை அதை உருட்டணும். வய நமசி அப்படின்னு 1008 முறை 48 நாட்கள் தொடர்ந்து ஜபம் செஞ்சுட்டு வரணும். இப்படி நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா குலதெய்வம் வந்து உங்களுடைய கனவுல தோன்றி நீங்கள் அவர் யார், தான் எங்கே இருக்கிறேன்றதும் தனக்கு என்ன மாதிரி பூஜை செய்யணுன்றதையும் குலதெய்வம் வந்து உங்களுக்கு வாக்கு சொல்லும். இந்த பூஜையை செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இரவு 9 மணிக்கு மேலே வளர்பிறையில் தொடங்கி தொடர்ந்து 48 நாள் செஞ்சு வரலாம். வெள்ளிக்கிழமையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி வச்சு அதனுடைய வெள்ளி அந்த குத்து விளக்கினுடைய தண்டு பகுதி இருப்பாங்க, அந்த பக்கத்தில் மஞ்சள் கலரில் துணி சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு வெத்தலை பாக்கு பூ பழம் உங்களால் ஆன ஒரு பொங்கல் இதெல்லாம் ஏதாவது ஒரு நல்ல சமையல் செய்து நெய்வேத்தியமாக வச்சு, எங்கள் குலதெய்வம் யார் எனக்கு தெரியல, அதனால் வழிபட முடியாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுடைய கஷ்டம் தீர்க்கணும்னா இந்த நான் இப்போ பண்ணுற இந்த படையலை ஏற்றுக்குங்க, நாங்கள் வழிபடுறதுக்கு எங்கள் குலதெய்வம் யாருன்னு காட்டு அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கலாம். இப்படி வேண்டிக்கிட்டிங்கன்னா குலதெய்வம் தெரிந்தவருக்கு ஒரு வழி வந்து யார் மூலமாவது உங்கள் குலதெய்வத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு வீட்லையும் வந்து நிலவாசல், அதாவது தலைவாசலை வந்து சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தலைவாசலில் தான் குலதெய்வமாக வந்து குடியிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா அந்த குலதெய்வம் வந்து நம்ம வீட்டு, அதாவது உங்கள் வீட்டையே தேடி வந்து உங்கள் குலத்தையே வந்து காக்கும் என்பது உண்மை. குலதெய்வம் வந்து வீட்டுக்கு வரணும்னா மஞ்சள், மண், சந்தனம், குங்குமம், விபூதி, சாம்பிராணி, அடுப்புக்கறி இவற்றெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு சிகப்பு துணியில் கட்டி வீட்டினுடைய வாசப்படிக்கு உட்புறம், உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறீங்கன்னா அந்த வாசப்படி தலைக்கு மேலே உட்புறத்தில் ஒரு பித்தளையில் செம்பு ஆணி அடித்து அதில் அந்த முடிச்சை மாட்டி வச்சிடணும். இதுக்கு தினமும் நீ கற்பூரம் காட்டிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் யார் மூலமாவது ஏதோ ஒரு சூழ்நிலை எப்படியாவது உங்களுடைய குலதெய்வம் என்பது உங்கள் வீட்டுக்கே தேடி வந்துடும் என்பதே உண்மை.
ஒரு செம்பு கலசம் இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வெட்டி வேர், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பன்னீர் ஊற்றி தண்ணீரும் அது சேர்த்து அந்த செம்பு பாத்திரத்தில் கலசத்தை சுற்றுவ நூலை சுற்றி பூஜை அறையில் ஒரு மலப்பலகை மேலே ஒரு வாழை இலையில பச்சரிசி போட்டு அது மேலே வச்சுருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா குலதெய்வம் எப்பவுமே உங்கள் வீட்டிலேயே தான் நிரந்தரமாகவே இருக்கும். அந்த செம்புக்களை வெற்றிலையை போட்டு அல்லது மாவிலையாவது நீங்கள் அப்படியே செங்குத்தாக வச்சு வாழைப்பூவினை நுனிப்பகுதி மேல் நோக்கி இருக்கும்படி வைக்கலாம். வச்சுட்டு அதுக்குரிய மந்திரங்களை 108 முறை சொல்லி வந்தீங்கன்னா இந்த மாதிரி அர்ச்சனை செய்து வந்தால் போதும். அந்த அர்ச்சனை செய்த பிறகு அந்த கலசத்தில் உள்ள நீரை வீட்டு முழவும் தெளிச்சிருங்க. இப்படி செய்யும்போது குலதெய்வம் நிரந்தரமாக உங்கள் வீட்டிலே தங்கும். குலதெய்வத்தை வழிபடும் போது நீ தான் என் குடும்பத்தை பத்திரமா பாதுகாக்கணுமா அப்படின்னு வீட்டில் பெண்கள் வந்து சொல்லிட்டு அந்த குலதெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லிடணும். 3 முறை சொல்லி நீங்கள் வணங்கி வரும்போது அந்த குலதெய்வம் உங்கள் வீட்டிலே நிரந்தரமாக இருந்து உங்களை வந்து உங்கள் குடும்பத்தையும் வம்சத்தையும் காப்பாற்று என்பது உண்மை. குலதெய்வம் வந்து கனவுல வந்ததுன்னா நீங்கள் நினச்ச காரியம், அதாவது தடைப்பட்ட எந்த காரியமாக இருந்தாலும் நல்லபடியாக முடியும் என்பது உண்மை. ஒரு குலம் விருத்தியாகணும்னா நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை முக்கியமாக நம்ம முன்னோர்களை நினச்சி, அது முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வந்திருக்காங்க, அவங்கள நினச்சி வழிபடுவது சிறப்பான ஒன்று. இந்த குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்யாமல் விட்டோம்னா அதுக்கு ஏன் செய்ய அந்த சாபமே ஏற்படும். எப்படி? பெற்றோரை, பெற்ற தாய் தகப்பனை கவனிக்காமல் தவிக்க விடுறது, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம் திதி இதெல்லாம் முறையாக செய்யாமல் இருந்தாலும் இந்த குலதெய்வ சாபம் ஏற்படும். அதனால் இதெல்லாம் ஒழுங்காக நாம் செய்து இந்த குலதெய்வத்தை வழிபட்டு வரும்போது நம்ம வம்சம், நம்ம பரம்பரை வந்து நல்லபடியாக வாழும் என்பதே உண்மை. உங்களுக்கு வந்து குலதெய்வம் எதுன்னு தெரியல அப்படின்னா ஜாதகத்தை வச்சு கூட ஜோசியர்கள் சொல்கிறாங்க. ஜாதகத்தில் 5ஆம் இடத்தை வச்சு அந்த குலதெய்வத்தை நாம் கண்டுபிடிக்கலாம். ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தை சூரியன் இருந்தால், 5ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வம் குலதெய்வமாக இருக்கும் என்பது ஜோதிடம் சொல்வது ஒன்று. சந்திரன் 5ஆம் இடத்தில் இருந்தால் அதாவது அமைதியான அம்மன் குலதெய்வமாக இருக்கலாம் என்பது இந்த ஜோதிடத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு விதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.